Guys, welcome back to my YouTube channel. நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்கணும்னா, நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன், நம்ம தனுஷ் ஃபேன்ஸ் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன், நம்ம தனுஷ் இயக்கி நடிச்சிருக்க ராயன் படத்தோட ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். இயக்குனர் தனுஷ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எந்த இடத்துல இந்த சீன் வந்தால் நல்லாயிருக்கும், இப்படி இந்த சீனை இப்படி எடுத்தால் நல்லாயிருக்கும், இப்படி எடுத்தால் நல்லாயிருக்கும்னு அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அது ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். பாப்பாண்டி படத்தை எடுத்த தனுஷ் தான் இந்த படத்தை எடுத்தாருன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. பாப்பாண்டி படத்தில் என்ன மாதிரி லவ் ஸ்டோரியை கொண்டு போனார். இந்த படத்தில் ஃபுல்லி ஆக்ஷன் தான், ரத்தம் தெறிக்க தெறிக்க படம் பூரா ரத்தம் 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 தான். கதையோட ஒன்லைன் என்னன்னு பார்த்துரும். தனுஷ் அவங்க ரெண்டு தம்பி ஒரு தங்கச்சின்னு ரொம்பவே சந்தோஷமாக வந்துட்டு வராங்க. சின்ன வயசுலேயே அவங்க அப்பா அம்மாவும் வெளியே எங்கேயோ போயிட்டு வரேன்ட்டு போனவங்க தான். ஆனால் திரும்பி வரவே இல்லை. அதனால மொத்த குடும்ப பாரமும் நம்ம தனுஷ் தலையில இருக்குது, அதாவது ராயன் தலையில இருக்குது. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வர அது தனுஷ் எப்படி தடுத்தாரு, அந்த பிரச்சனையிலேருந்து தன் குடும்பத்தை எப்படி காப்பாற்றினாருன்னு சொல்லி தான் மொத்த கதையும். ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சட்டில்டாக நடிச்சிருக்காரு. எந்த இடத்துலையும் அப்படியே கத்தி கூட பேச மாட்டார். ஆனால் தன் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டார், போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி கேரக்டராக மிரட்டி விட்டுருக்காரு நம்ம தனுஷ். அதுதான் நம்ம துஷாரா விஜயனும் அண்ணன் சொல்லுக்கு மறுசொல் சொல்லாத தங்கச்சியாக நடிச்சிருக்காங்க. ஆனால் தான் அண்ணனுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா யாராக இருந்தாலும் இவங்களும் பார்க்க மாட்டாங்க, இவங்களும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க கேரக்டரையும் அழகாகவே டிசைன் பண்ணியிருந்தார் நம்ம தனுஷ். படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் தான் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த படத்துக்கு ஒரு தூண்னு சொல்லலாம். அவரை பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒன்றுமே தெறிக்க விட்டுருக்காரு. இந்த படத்துக்கு இவர் பிஜிஎம் போட்டு இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு நான் சொல்லுவேன். அதுவும் படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் ஒவ்வொன்றுமே சூப்பராக இருந்தது. அதுவும் அந்த சீனை நமக்குள்ளே எடுத்துகிட்டு போகிற அந்த பிஜிஎம்மும் சரி பேக்ரவுண்ட் ஸ்கோருமே சரி இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் படத்தோட இன்ட்ரோல் பிளாக் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ராயன்கிற கேரக்டரை ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே ஒரு சட்டில்டான கேரக்டராக காட்டியிருப்பாங்க. ஆனால் தான் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா தான் என்ன வேணால் செய்வேன்னு சொல்லி இன்ட்ரோல் பிளாக்ல ஒன்று செஞ்சிருப்பாரு. அது தரம் தரம் தரம். இன்ட்ரோல் பிளாக்னா தரமான இன்ட்ரோல் பிளாக். இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டான இந்த இன்ட்ரோல் பிளாக். படத்தோட செகண்ட் ஹாஃப்ல முக்கியமாக இந்த சீன் நம்ம எஸ் ஜே சூர்யாவும் தனுஷ் மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த தனுஷ் எஸ் ஜே சூர்யா மீட் பண்ணும் போது என்னால் ஒன்னையும் கொல்ல முடியும்னு சொல்லி கண்ணாலே ஒரு மிரட்டி மிரட்டி ஒரு சீன் நடிச்சு பாருங்க. தரம் தரம் தரம். நம்ம எஸ் ஜே சூர்யா ஒரு செகண்ட் அப்படியே ஜர்க்காகி நிற்பார். அந்த சீன்லாம் தரமாகவே எடுத்திருந்தார் நம்ம தனுஷ். ஆரம்பிச்சிலேருந்து படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் மட்டும் சொல்லியிருக்கோம். இப்போ படத்தோட மைனஸ் பாயிண்ட்டுக்கு வரும். படத்தோட மைனஸ் பாயிண்ட்னா படத்தோட செகண்ட் ஹாஃப் சொல்லலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நம்ம தனுஷுக்கு ஒரு சில பில்டப் ஏற்றிருப்பாங்க. அது செகண்ட் ஹாஃபில் தான் உடைக்க போகிறாங்கன்னு சொல்லி நம்பி உட்காந்தா போட்டு போர் அடிச்சிருப்பாங்க. படத்தோட செகண்ட் ஹாஃபில் தான் ஃபைட்டுனா ஃபைட்டு, ஏகப்பட்ட ஃபைட்டு அள்ளி நொப்பி வச்சிருக்காங்க செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அந்த ஒரே ஒரு ஃபைட் சீன் அதுவும் தேவையாக இருந்தது, அப்போ வந்துச்சு ஃபைட் சீன்ஸ். ஆனால் செகண்ட் ஹாஃப் பூராவே fight scenes fight scenes fight scenes. அதுவும் அந்த எஸ் ஜே சூர்யா போட்டு தள்ளணுங்கிற ஒரே மோட்டிவில் ஃபைட் சீன்ஸாக வச்சு படத்தை ஒப்பேத்தே பார்த்துருக்காங்க. அந்த படத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு நான் சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் துஷாரா விஜயன் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொன்னேன். செகண்ட் ஹாஃபில் அவங்களையும் நல்லாவே யூஸ் பண்ணியிருந்தார் நம்ம தனுஷ். படத்தோட செகண்ட் ஹாஃபில் ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணுறாங்க. ஏண்டா இதெல்லாம் ஒரு ட்விஸ்டாடா அப்படின்னு சொல்லியிருந்தது. அது என்ன ட்விஸ்ட்னா, நம்ம தனுஷோட தம்பிங்களே அவருக்கு எதிராக திரும்பிடுவாங்க. அவங்க ஏன் எதிராக திரும்பினாங்கன்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஒன்று போகும். அதெல்லாம் ரொம்ப போர் அடிக்கும். இதெல்லாம் ஒரு காரணம்னு உங்கள் அண்ணனுக்கு எதிராக திரும்பியிருக்கியா அப்படின்னு கேட்க தோணுச்சு. மைனஸ்க்கு இன்னொரு முக்கிய காரணம் நம்ம எஸ்ஜே சூர்யா ஒழுங்காக யூஸ் பண்ணாது. மாநாடு, மார்க்காண்டனி அளவுக்கு நம்ம எஸ்ஜே சூர்யாவை இந்த படத்தில் நம்ம ராயன் யூஸ் பண்ணியிருக்க மாட்டார். அது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ். அதுவும் இல்லாமல் நம்ம ஹீரோவை பார்த்து நம்ம எஸ்ஜே சூர்யா பயப்படுற மாதிரி ஒரு சில சீன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இந்த படத்துக்கு தேவையே இல்லை. வில்லனை பார்த்து தான் மற்றவங்க பயப்படணும். வில்லன் யாருக்கும் பயப்பட மாட்டான். ஆனால் ஹீரோ பேரை கேட்டாலே வில்லன் நடுங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சில சீன்ஸ் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இந்த படத்துக்கு தேவையே இல்லை. அதுதான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ராகவனா நம்ம தனுஷ் இந்த படத்துக்கு எதுக்கு யூஸ் பண்ணார்னா, தனக்கு பில்டப் ஏற்றுறதுக்கு தான். ராயன் உன்னை இப்படி கொல்ல போகிறான், அப்படி கொல்ல போகிறான், அங்கேருந்து அடிப்பான் இங்கேருந்து அடிப்பான்னு சொல்லி நம்ம செல்வராகவன் தனுஷ்க்கு பில்டப் மேலே பில்டப்பாக ஏற்றிக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் இந்த படத்துக்கு தேவையே இல்லை. அதுவும் நம்ம ராயனுக்கு பில்டப் ஏற்றுறேன்னு சொல்லிட்டு வில்லன்ட்டே போய் பில்டப் ஏற்றுற சீன்ஸ் எல்லாம் அந்த படத்துக்கு ரொம்ப ஓவர்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு ட்ரெய்லரில் அவ்வளோ பில்டப் ஏற்றிட்டு படத்தில் பார்த்தா மனுஷனை 2-3 சீனில் தான் காமிச்சிருக்காங்க. அவர் ஒரு பக்கம் கொலை பண்ணுறாரு தனுஷுக்கு ஈக்குவலாக. ஏன் கொலை பண்ணுறாருன்னு பார்த்தா அவங்க அப்பாவை ஒரு சில ரவுடிங்க கொலை பண்ணிடுவாங்களா, அதனால ரவுடிங்க யாருமே இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரவுடிங்களை நம்ம பிரகாஷ்ராஜ் போட்டு தள்ளுற மாதிரி ஒரு சில சீன்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான் இருந்தது. படத்தை நான் பார்க்கறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த அடங்காத அசுரன் சாங் எங்கே வைக்க போகிறேன் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த சாங்கை வச்ச இடமும் சரி, அந்த சாங்குக்கான சீனும் சரி ரொம்பவே தரமாக இருந்தது. ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் விட்டா பாருங்களேன். படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட் சீன்ஸ் வரும் ஹாஸ்பிட்டலில். அதை தான் எடுத்துக்காம தான் கூட நடிக்கிற சக நடிகருக்கு விட்டு கொடுத்த இடத்துல நம்ம தனுஷ் உயர்ந்துட்டாரு. அந்த இடத்துல நம்ம தனுஷ் தவிர வேற யாராச்சும் இருந்தா இந்த சீனில் நான் தானே நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இயக்குனரான தனுஷ் தன் நடிப்பை அந்த இடத்துல விட்டு கொடுத்தது அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு நான் சொல்லுவேன். சில ஸ்பாய்லர்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு பார்த்தா ஒரு தரமான படம் தான். இயக்குனர் தனுஷ் ஜெயிச்சிட்டார். நடிகர் தனுஷாவும் தனக்கு கொடுத்த வேலையை இந்த படத்தில் சிறப்பாகவே செஞ்சிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் இருந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் இல்லை. உங்கள் எத்தனை பேருக்கு இந்த படம் பிடிச்சதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம தனுஷோட ஃபேன்ஸ் எல்லாம் என் மேலே கோச்சிக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஃபஸ்ட் ஹாஃப் இருந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் இல்லை. இதை நான் என் ரிவ்யூ ஹானஸ்ட் ரிவ்யூவாக தான் சொல்கிறேன். தனுஷ் மேலே இருந்த வெஞ்சன்ஸாலாம் நான் சொல்லலை, இதையும் நான் சொல்லிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃபில் இருந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்திருந்திருக்கலாம், அவ்வளோதான். சரி, உங்களுக்கு இந்த படம் பிடிச்சதான்னு இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன்று, தனுஷோட ஃபேன்ஸ்க்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். தனுஷோட ஆக்டிங்காகவே இந்த படம் ஓடும். சரி, வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வேற ஒரு சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.